ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி biriyani செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் எப்போ செஞ்சாலும் இதே மாதிரி தான் biriyani செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களே எப்படி செஞ்சேன்னு கேட்குற அளவுக்கு இது ரொம்ப ருசியாக இருக்கும். ட்ரஸ்ட் மீ, அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேவையான பொருள் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே போயிடலாம். Welcome back our channel Dhana's world. தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம், 5 தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகா. தாளிக்கிறதுக்கு என்னென்ன ஸ்பைசஸ் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்துக்கலாம். பட்டை, சோம்பு, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரோஜா இதழ், மராட்டி மொக்கு ஒரு 2, கடல் பாசி, கூடவே வந்து ரெண்டே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூடயே பிரிஞ்சி இலை வந்து ஒரு 5-6 எடுத்துக்கிறேன். 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. லெமன் வந்து நம்ம ஒரு ஆஃப் லெமன் வந்து நம்ம புளிஞ்சு விட்றதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். அதனால் லெமன் எடுத்து வச்சுக்கோங்க. புதினா ஃப்ளேவர் ரொம்ப பிடிச்சா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் புதினா ஃப்ளேவர் கம்மியாக போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி வந்து சின்ன சைஸாக ஒரு 4 இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு 2 கட்டி உரித்து வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காய், பட்டை, சோம்பு, கிராம்பு, ஒரு 5 வரமிளகா. காரம் வேணும்னா 5 போடுங்க, இல்லைன்னா ஒரு 3 2 அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். மெயினாக திப்பி திப்பியாக அரைச்சிடக்கூடாது. இதுக்கு இஞ்சை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான் நம்ம பிரியாணிக்கு ஆட் பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரி ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒன் டைம் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் நல்லா அரைப்பட வச்சுருங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் அரைப்படலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் திக் பேஸ்ட்டாகவே இருக்கணும். ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. பிரியாணிக்கு டேஸ்ட்டே இந்த பேஸ்ட்டு தான். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது, அதையே நான் யூஸ் பண்ணிக்கலாமா, இல்லை வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதை மட்டும் அரைச்சிக்கலாமா, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி மெத்தடில் அரைங்க. வெங்காயம் தக்காளியும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீட்டாக வாக்களையும் வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப அந்த சாப்பிடும்போது நீள நீளமாக வர மாதிரி தோன்றனால நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாயை கட் பண்ணக்கூடாது, ஏன்னா கட் பண்ணால் ரொம்ப காரமாயிரும் நம்மளுக்கு biriyani. நம்ம முழுசாக ஆட் பண்ணிக்கிறோம், அது ஒன்லி ஃபார் ஃப்ளேவருக்கு மட்டும்தான். ஸோ நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம்.
அரிசி நான் வந்து இந்த பெரிய டம்ளரில் ஒரு 2 டம்ளர் எடுத்துக்க போகிறேன். அடுத்து ஒரு சின்ன டம்ளரில் வந்து 1 டம்ளர் எடுத்துக்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோ அரிசி வரும். மெயினாக அரிசி அளக்கும்போது கண்டிப்பாக கணக்காக நம்ம வச்சுக்கணும். ஏன்னா வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அல்லது 1.75 டம்ளர் இந்த ரேஷியோவில் நம்ம தண்ணி ஊற்றும்போது சோறு குழையாமலும் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ண வாட்டி தான் நம்ம பாஸ்மதி ரைஸை ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஊற வைக்கும்போது அது குழஞ்சி போயிடும். ஸோ நம்ம லாஸ்ட்டாக வெங்காயம்லாம் கட் பண்ணிவிட்டு அரைக்க வேண்டியதை அரைச்சி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சா போதும். அடுத்து புதினா இலையை நான் பறித்து வச்சுக்கிறேன். சிக்கனை வந்து எப்பயுமே அப்படியே சேர்த்திடக்கூடாது, நம்ம கழுவியும் சும்மா சேர்த்திடக்கூடாது. அது கூடயே மஞ்சள் தூள் உப்பு கலந்து நம்ம நல்லா கழுவிட்டு தான் அதை ஆட் பண்ணணும். ஒரு 2 டைம்ஸாவது நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம அதில் ஆட் பண்ணணும். ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நான் கழுவி எடுத்துக்கிறேன். நம்ம தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 to 5 table spoon எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடயே நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஸ்பைசஸை வணக்கிக்கலாம். கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருந்தோன்னா இல்லைனா எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுனாலும் இது வந்து நம்மளுக்கு கருகிரும். மெயினாக அந்த மாதிரி கருகாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு ஃப்ளேவரும் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா போட்ட உடனே நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து வெடிக்கும் பச்சை மிளகா வந்து. வெங்காயம் வந்து நல்லா கம்பி பதமாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம கூட அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு மிளகா பட்டை சோம்பு கிராம்பெல்லாம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். நல்லா வணக்கி விட்டுட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும். நல்லா நம்ம அந்த இதெல்லாம் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி வந்து கொஞ்சம் மேஷ் ஆகிற அளவுக்கு வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சிக்கனையும் இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா அதோட பெரட்டி விட்டுட்டு கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சிக்கனில் வந்து சீக்கிரமாக உப்பு நல்லா பிடிச்சிக்கும். தக்காளியும் சீக்கிரம் வெந்துடும் நம்மளுக்கு. நல்லா போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். கூடவே சிக்கன் மசாலா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் மசாலாவும் மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து சிக்கனை வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் ரைஸ் போட்டு வேக வைக்கும்போது நம்மளுக்கு வந்து குழஞ்சி வராது, சிக்கனும் நல்லா வெந்திருக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம அரிசி அளந்து வச்ச டம்ளர்லேயே நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவு இதில் தான் நம்ம அளந்து ஊற்றணும். இப்போ நான் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இது கூடயே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். புதினா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது நல்லா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணோம்னா ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும், நல்லா வணங்கிரும். அதனால் நம்ம லாஸ்ட்டாக புதினா ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். புதினாவை ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஊற வச்சிருந்த ரைஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அளந்து வச்சிருந்த 2 டம்ளர் தண்ணி ஊற்றினோம்ல, அதுக்கு போக மீதி உள்ள தண்ணியெல்லாம் இப்போ ஊற்றிக்கணும். பெரிய டம்ளரில் 2 டம்ளர் ஊற்றிட்டு சின்ன டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் உப்பு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு லைட்டாக ஒரு மைல்டாக ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா மைல்டாக ஒரு கிளறு கிளறிட்டு இன்னொரு டைம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம லெமனை புழிஞ்சு விட்டுறலாம். லெமனை புழிஞ்சிட்டு நம்ம உப்பு செக் பண்ணோன்னா நம்மளுக்கு கரெக்டாக தெரிவிக்காது. எப்போயுமே லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம உப்பு பார்த்துக்கணும். உப்பு பார்த்துட்டு உப்பு இன்னும் பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்தால் விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம உப்பு செக் பண்ணோன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு எனக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. நான் லெமன் ஜூஸ் நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆஃப் லெமன் இருந்தால் போதும், ஃபுல் லெமன் ஊற்றிட வேணாம். ஃபுட் கலர் தேவைப்படுறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆஃப் லெமனே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்தோன்னே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வெந்திருக்கு. ரைஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா மைல்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். அப்போ தான் அடியில் மசாலாஸ் இருந்தாலும் எல்லா ரைஸோடு நம்மளுக்கு மிக்ஸ் ஆகும்.
நல்லா எல்லாத்தோடையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட் லெவலில் இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா இனிமேல் எப்போயுமே biriyani இந்த மெத்தடில் தான் செய்வீங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கெஸ்ட்டு வந்திருக்காங்கனாலும் ஒரு 5-6 பேருக்கு செய்கிறதுக்கு இந்த அளவே கரெக்டாக இருக்கும். இது ஒரு 1/2 கேஜிக்கு மேலே தான் இருக்கும் இந்த ரைஸை. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ட்ரஸ்ட் மீ, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழையாது, நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மெயினாக பாஸ்மதி ரைஸ் ட்ரை பண்ணும்போது அது குழஞ்சிரும் அப்படின்னு நினச்சிக்குவோம். அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நம்ம செய்கிற பக்குவத்தில் நல்லா உதிரி உதிரியாக வரும். சீரக சம்பா அரிசியை விடவே பாஸ்மதி ரைஸும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு விசில் விட்டால் போதும், நம்மளுக்கு வந்து biriyani நல்லா குழையாமல் ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மட்டன் நுரையீரல் கிரேவி நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், போய் வேணுன்னா செக் பண்ணி பாருங்கள். டாட்டா.